ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Brindhavanam சேனல்ல ஒளி தரும் அருள்மொழி ஸ்ரீ மகா பெரியவா 100 வருடகால ஆன்மீக வாழ்க்கையில நம்மளுடைய இந்த லௌகீக வாழ்க்கைக்கு உகந்த அருள்மொழிகளை நிறைய தந்திருக்கார். அதுல 108 அருள்மொழிகளை நாம தேர்ந்தெடுத்து அதை ஒவ்வொரு மொழிகளையும் ஒவ்வொரு எபிசோடில் அதனுடைய விளக்கங்கள், மகா பெரியவா அதன்படி செய்த விஷயங்கள், இது அனைத்தையும் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாம பார்க்க போற அருள்மொழி என்ன அப்படின்னா,
அன்பினால் பிறருடைய குற்றத்தை திருத்தும்போது மட்டுமே நிலையான பலன் கிடைக்கும்.
அன்பினால் மட்டுமே பிறர் குற்றங்களை திருத்த முற்படும் போது அதற்கு தக்க பலன் கிடைக்கும் அப்படின்னு மகா பெரியவா சொல்றார். அன்பு அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லோருக்குமே குழந்தை பருவத்திலிருந்து முதுமை வரைக்கும் தேவைப்படுற ஒரு விஷயம். அன்பு இல்லாம, அன்பை சார்ந்து இல்லாம யாருமே, எந்த உயிர்களுமே இந்த உலகத்துல வாழ முடியாது. அன்பு பிரதானம். இதைத்தான் எல்லா மதங்களும் முக்கிய கொள்கையா எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்க முற்படுறாங்க. மகா பெரியவா அப்படி ஒரு அன்பிற்கு மிகவும் பொருத்தமான ஒரு மகான். அவருடைய அன்பு மனிதர்களிடத்தில் மட்டுமல்ல, சின்ன சின்ன எறும்பு கொசுக்களிடம் கூட இருந்தது. அதற்கு நிறைய உதாரணங்களை நாம பெரியவானுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும். அன்பு எங்க உருவாகுது அப்படின்னா, நமக்கு தேவையான ஒரு இடம், அல்லது நமக்கு தேவைப்படுறவங்க, அல்லது நமக்கு எவ்வகையிலாவது உறவில் வருபவர்கள், இவர்களிடத்தில் தான் நாம அன்பு காட்ட முற்படுவோம். ஆனா அதையும் தாண்டி ஒவ்வொரு உயிர்களிடத்திலுமே அன்பு காட்ட வேண்டும் அப்படின்னு மகா பெரியவா சொல்றார். எல்லோரையுமே குறையாவே பார்க்கக்கூடிய மனோபக்குவம் நமக்கு இந்த உலகத்துல இயல்பாவே வந்திருக்கு. யாரையுமே தப்பா பார்க்கணும் அப்படிங்கிற நோக்கம் நமக்குள்ள அப்படியே ஊறி போய் கிடக்குது.
உதாரணத்துக்கு ஒரு டூ வீலரில் நீங்கள் போகிறீங்க, குறுக்க எதிர்பாராத விதமாக ஒரு இன்னொரு டூ வீலர்காரர் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. நமக்கு சுருக்குன்னு கோபம் வந்துடும். சப்போஸ் அவர் சரியாக வந்து நாம் குறுக்கால போயிட்டோம் அப்படின்னா நமக்கு கோபம் வராது, நாம் லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு போயிடுவோம். ஏன்னா நாம் தப்பு பண்ணிட்டோம் இல்லையா? இப்போது இன்னொருத்தர் தப்பு செஞ்சிட்டாலும் அதை குற்றமாக எடுக்காம அவர்களை பார்த்து ஒரு சின்ன புன்னகை உதிர்த்தால் போதும், எல்லா விஷயங்களும் அப்படியே மாறி போயிடும். நீங்கள் அவங்கள பார்த்து சண்டை போட்டு அந்த சண்டையை மனசில் வச்சுக்கிட்டு அதை இரவு தூங்கும்போது வரைக்கும் உங்கள் மனசுக்குள்ளே அதை ரிப்பீட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கிறது உங்களுடைய மொத்த நாளையும் பாழாக்கிரும். இதற்காகத்தான் அன்பாக நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டா இந்த கோபம், காழ்ப்புணர்ச்சி, பொறாமை இந்த மாதிரியான குரோத குணங்கள்லிருந்தெல்லாம் விடுபட முடியும். காஞ்சி மடத்தில் மடம் அன்றாட சாப்பாட்டுக்கே வழியில்லாத ஒரு நிலைமை இருந்தது. பெரியவா அதை பற்றியெல்லாம் பெருசாலாம் கவலைப்பட மாட்டார். என்ன இருக்கோ அதை சாப்பிடலாம், இல்லைன்னா பட்டினி கிடக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு தருணத்தில் ஒருத்தர் மடத்துக்கு தானமாக ஒரு மூட்டை அரிசியை கொடுக்குறார். மடத்து அன்பர் ஒருத்தர்கிட்ட அதை கொடுத்து மடத்தில் சேர்க்க சொல்றார். ஆனால் அவர் என்ன பண்றாருன்னா, அவர் மடத்தில் நிறைய காலமாக வேலை செஞ்சுட்டு இருக்கார். மடத்தில் சாப்பாட்டுக்கே வழி இல்லை அப்படிங்கிறப்ப அவருக்கான சம்பாவனையோ சம்பளமோ கிடைக்காது. அவருடைய குடும்பமும் கஷ்டத்தில் இருக்கு. இந்த அரிசி கொடுத்தது அவருக்கு தான் தெரியும். மடத்தில் கொண்டு போய் சேர்க்க சொல்லிட்டார். இவர் மடத்தில் கொண்டு போய் சேர்க்கிறதும் சேர்க்காததும் அவர் கவனிக்கவே போறதில்லை. அதனால அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னுடைய சைக்கிளில் அந்த அரிசி மூட்டையை வச்சுட்டு அவர் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டார். இதை இன்னொரு அணுக்க தொண்டர் பார்த்துட்டார். பார்த்துட்டு இது என்ன அரிசி மூட்டை, எங்கிருந்து வந்தது அப்படின்லாம் கேட்குறச்ச அவர் சொல்றார், மடத்துக்காக கொடுத்தது, நான் தெரியாதனமா எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றார். இதை அந்த அணுக்க தொண்டர் அவரை கையும் களவுமா பிடிச்சு நேராக பெரியவா கிட்ட கூட்டிட்டு வர்றார். பெரியவா கிட்ட சொல்லி அவருக்கு ஏதாவது ஒரு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது அவருடைய விருப்பம். இவருக்கு என்ன அப்படின்னா, இவ்வளவு நாள் நாம வேலை செஞ்சிட்டோம், இப்போ இந்த மாதிரி அரிசி மூட்டையை திருடினது பெரியவாளுக்கு தெரிஞ்சதுன்னா பெரிய தப்பா போயிரும்னு ஒரு பயம். இந்த மாதிரி ஒரு மனநிலையில ரெண்டு பேரும் பெரியவா முன்னாடி வந்து நிற்கிறாங்க.
பெரியவா கிட்ட அவர் சொல்றார், இந்த மாதிரி அரிசி மடத்துக்காக கொடுத்தது அவர் அவர் வீட்டுக்கு எடுத்துட்டு போறார், அப்ப நான் பார்த்து பிடிச்சி எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு பெருமையா சொல்றார். அப்படி சொன்ன உடனே பெரியவா அவரை பார்த்து கொஞ்சம் கோபமா, யார அரிசி எடுத்துட்டு போனவர் இல்லை, அதை பிடிச்சு கூட்டிட்டு வந்தார் இல்லையா, அவரை பார்த்து அவனுக்கு அரிசி தேவைப்படுதுன்னு அவன் எடுத்துட்டு போயிருக்கான், நீ இல்லை அதை கொண்டு போய் அவனோட வீட்டில் கொண்டு போய் சேர்க்க உதவி இருக்கணும், அதை விட்டுட்டு இங்கே எதுக்கு கூட்டிட்டு வந்த அப்படின்னு அவனை கடிஞ்சுக்கிட்டார் பெரியவா. அதாவது அவனுக்கு தேவை இருக்கு, அவன் எடுத்துட்டு தானே போறான், அதை ஏன் திருடிட்டு போறான்னு நீ சொல்ற அப்படின்னு பெரியவா அந்த கூட்டிட்டு வந்தவனை பேசின உடனே, இந்த அரிசி எடுத்துட்டு போனார் இல்லையா, திருடிட்டு போனார் இல்லையா, அவர் அப்பவே கீழே விழுந்து கண்களில் கண்ணீர் மல்க நமஸ்காரம் பண்ணி, பெரியவா என்னை மன்னிச்சிருங்கோ அப்படின்னு சொன்னார். இதுதான் மகான்களுடைய குணம். அன்பினால் பிறர் குற்றத்தை திருத்தும் போதுதான் அங்க உண்மையான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது பெரியவாளுக்கு தெரியும். அந்த அருள்மொழியை நமக்கு சொன்னது மட்டும் இல்லாம பெரியவா அதன்படியே வாழ்ந்தும் காட்டினார் அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம் நமக்கு உணர்த்தும். மகா பெரியவானுடைய இந்த அருள்மொழிகளை நாம தொடர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையில நாம ஒரு வேத வாக்கா எடுத்து பயணிச்சா நம்மளுடைய வாழ்க்கை உன்னதமான வாழ்க்கையா மாறும் அப்படிங்கிறதுல ஐயமே இல்லை. இந்த வாரம் முழுவதும் மகாலய பித்ருபட்சம் இருக்கிறதுனால வரும் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது செப்டம்பர் 14ஆம் தேதி நம்மளுடைய ஸ்ரீ மகாசுவாமிகள் Brindhavanam ட்ரஸ்ட் மூலமா பித்ருபட்ச கோபூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த கோபூஜையில் நீங்கள் எல்லோரும் வந்து கலந்துட்டு பித்ருபட்ச காலங்களை ஒரு புண்ணிய காலமாக, உங்களுக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய காலமாக மாற்றிக்கணும். 33 கோடி தேவர்களும் கோமாதா கிட்ட இருக்கிறதா ஐதீகம். கோபூஜை செய்யறது அவ்வளவு பெரிய பலன். அதுவும் இந்த மாதிரியான மகாலய பட்ச காலங்களில் கோபூஜை பண்ணுறது இன்னும் ரெட்டிப்பு பலன்களை தரும். உங்களுக்கான ஐஸ்வர்யத்தையும் ஆரோக்கியத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் திருமண தடைகளை நீக்கியும் நிறைய அற்புதங்களை இந்த கோபூஜையில் நீங்கள் அனுபவிக்க முடியும். நீங்கள் கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டால் சென்னையில் 14ஆம் தேதி பெருங்குளத்தூரில் இந்த கோபூஜை நடத்தப்படுது. கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணி உங்களுடைய வருகையை அவங்களுக்கு தெரிவிச்சிருங்க. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரம் குரும் பிரணதாத்மி விதான்மகம். ஸ்ரீ பாதகுரும் சங்கரம் போற்றி போற்றி. சர்வஜம் சர்வவியாபி மகாபெரியவா போற்றி போற்றி.